சினிமாவுக்கு தேவை கலைஞர்களே தவிர கவர்ச்சிகள் இல்லை. பாரதிராஜா கண்ணிலேயே விரலை விட்டு ஆட்டிய நடிகைகள். சினிமாவை பொறுத்த வரைக்கும் அழகா இருந்தால் மட்டும் போதாது, கொஞ்சமாவது திறமை இருக்கணும். அப்பந்தான் நிறைய பட வாய்ப்புகள் கிடைக்கும். அப்படியே பட வாய்ப்புகள் கிடைச்சாலும் அந்த கெரியரோட பீக்கில் இருக்கும்போது அதை தக்க வச்சுக்கிறது இன்னும் கஷ்டமான விஷயம். அதுக்கு இன்னும் நிறைய ஹார்ட் ஒர்க் போடணும். ஆனால் இப்போல்லாம் நிறைய ஹீரோயின்ஸ் என்ன நினைக்கிறாங்கன்னா, கவர்ச்சி காட்டினா போதும் கல்லா கட்டிடலாம் நினைக்கிறாங்க. அப்படி நினச்சி உள்ளே வந்த எல்லாருமே இன்னைக்கு அட்ரஸ் காணாமல் ஓடி போயிட்டாங்க. சினிமாவோட ஆரம்பத்துலேருந்து இப்போ வரைக்கும் சில ஹீரோயின்ஸ் மட்டும்தான் எந்த கேரக்டர் கொடுத்தாலும் சும்மா அசால்ட்டாக நடிக்கிற அளவுக்கு இருந்திருக்காங்க. விரல் விட்டு என்ற அளவுக்கு தான் ஹீரோயின்ஸ் இருக்காங்க. அப்படிப்பட்ட ஹீரோயின்ஸ் யாருன்னு தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். இந்த லிஸ்ட்ல நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போறது ஸ்ரீபிரியா. ரஜினி, கமல் கூட அதிக படங்கள்ல இணைந்து நடிச்சிருப்பாங்க இவங்க. 70s 80s காலகட்டத்தில் இவங்க ஒரு முன்னணி நடிகையா நம்ம tamil சினிமால இருந்தாங்க. 90s kids வரைக்கும் இவங்களை நீங்க ஞாபகம் வச்சிருக்கலாம். ஆனா கண்டிப்பா 2K கிட்ஸ்க்கு இவங்க யாருன்னே தெரிஞ்சிருக்க வாய்ப்பில்லை. அந்த காலத்துலலாம் மாடர்ன் கேரக்டரா இருந்தாலும் சரி, கிராமத்து கேரக்டரா இருந்தாலும் சரி, அவ்வளோ சூப்பரா தத்ரூபமா நடிச்சிருப்பாங்க ஸ்ரீபிரியா. அதுலயும் நீயா அப்படின்ற ஒரு படத்துல இவங்க பாம்பா நடிச்சு மிரட்டியிருப்பாங்க. வாழ்வே மாயம் படத்துல ஆட்டுக்கார அலமேலு அப்படின்ற ஒரு கேரக்டர்ல அவ்வளோ சூப்பரா இவங்களோட திறமையை காமிச்சிருப்பாங்க. இப்ப இருக்கக்கூடிய ஹீரோயின்ஸ்லாம் இவங்களோட ஆக்டிங் முன்னாடியே வர முடியாது. இந்த லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது ஸ்ரீதேவி. tamil ரசிகர்கள் எல்லாருமே ஸ்ரீதேவியை மயிலு அப்படின்னு செல்லமா கூப்பிடுவாங்க. அப்படியே பாலிவுட் பக்கம் ஸ்ரீதேவி யாருன்னு போய் கேட்டா எல்லாருமே தலையில தூக்கி வச்சு கொண்டாடுவாங்க. அந்த அளவுக்கு இவங்க ஒரு முன்னணி நடிகையா அங்க இருந்தாங்க. ஸ்ரீதேவியை அப்படியே தமிழ்ல பார்த்தோம் அப்படின்னா எந்த அளவுக்கு பாலிவுட்ல இவங்களுக்கு ஒரு ஃபேன்ஸ் இருக்கோ அதே பேஸ் 90s காலகட்டத்தில் நம்மளோட tamil சினிமாவிலையும் இவங்களுக்கு இருந்துச்சு. அந்த வகையில 16 வயது நிலை படத்துல நடிக்கும் போதே இவங்களுக்கு எக்கச்சக்கமான ஃபேன்ஸ் சேர்ந்துட்டாங்க. அதுக்கப்புறமா அப்படியே மூன்றாம் பிறை நடிச்சாங்க பாருங்க. அதுக்கப்புறமா மொத்த யங்ஸ்டர்ஸும் இவங்க பக்கம் விழுந்துட்டாங்க. இதுல பாரதி ராஜாவோட கண்ணில் விரலை விட்டு ஆட்டின நடிகை அப்படின்லாம் இவங்களுக்கு பேர் இருக்கு. இந்த லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது ஊர்வசி. ஊர்வசியோட ப்ளஸ் பாயிண்டே இவங்களோட ஹியூமர் சென்ஸ் தான். அந்த காலத்துலலாம் ஹீரோயினை பொறுத்த வரைக்கும் ஹியூமர் சென்ஸோட நடிக்கிறவங்க ரொம்ப ரொம்ப கம்மி. காமெடிக்காக தனியா ஒரு ஃபீமேல் ஆர்டிஸ்ட் இருப்பாங்க. ஆனா ஹீரோயினே ஹியூமர் சென்ஸ் பண்றதுலாம் ரொம்ப ரேரான விஷயம். பட் அது ஊர்வசிக்கு கை வந்த கலை. இப்பெல்லாம் அம்மா வேடங்கள்ல அதிகமா நடிச்சிட்டு இருக்காங்க ஊர்வசி. ஆனா அந்த காலத்துல கமல், பிரபுக்குன்னு பல முன்னணி ஹீரோக்கள் கூட ஜோடி போட்டு நடிச்சிருக்காங்க. இவங்களோட காமெடி கலந்த நடிப்புக்காகவே நிறைய ரசிகர்கள் ஊர்வசி பக்கம் சாஞ்சிட்டாங்க. இவங்க எந்த கதாபாத்திரமா இருந்தாலும் சரி ஒரு கை பாத்திரலாம் அப்படின்னு இறங்கி நடிப்பாங்க. இந்த லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது ரேவதி. ஒரு ஹீரோயினா எந்த ஒரு கவர்ச்சியுமே காட்டாம யாருக்குமே வளைஞ்சு கொடுக்காம சினிமாவோட கெரியர் பீக்ல இருக்கிறதெல்லாம் ரொம்பவும் ரேரான விஷயம். ஆனா ரேவதி அதை அசால்ட்டா பண்ணாங்க. 80s காலகட்டத்தில் முன்னணி நடிகையா இருந்தவங்க தான் இவங்க. மண்வாசனை, புதுமை பெண் போன்ற நிறைய படங்கள்ல இவங்களோட திறமையை அப்படி காமிச்சிருப்பாங்க. பாரதி ராஜா தான் இவங்களை இன்ட்ரோவே பண்ணாங்க. ஆனா பாரதி ராஜாவே வியக்கிற அளவுக்கு மண்வாசனை படத்துல நடிச்சு அசத்திருப்பாங்க. அதனாலேயே பாரதி ராஜா ரேவதிக்காக நிறைய காட்சிகளை மறுபடியும் மாத்தி கொடுத்திருக்காரு.
அந்த அளவுக்கு திறமையான ஒரு நடிகையா ரேவதியை சொல்லலாம். அதே மாதிரி எமோஷனல் கேரக்டர்னாலும் சரி, காமெடி கேரக்டர்னாலும் சரி, எல்லாத்தையுமே ஒரு ரவுண்டு பார்த்துடலாம் அப்படின்னு ரேவதி இறங்கி நடிப்பாங்க. ரேவதியை பொறுத்த வரைக்கும் கடைசி வரைக்கும் கவர்ச்சியே காமிக்காம மொத்த இளைஞர்களையும் கட்டி போட்டு வச்சிருந்தாங்க. இந்த லிஸ்ட்ல நம்ம கடைசியா பார்க்க போறது ராதிகா. பாரதி ராஜா தான் இவங்களை முதல் முதலா கண்டுபிடிச்சி உன்னாலேயும் நடிக்க முடியும் அப்படின்னு ஊக்கப்படுத்தினது. கிழக்கே போகும் ரயில் படத்துல அற்புதமா நடிச்சிருப்பாங்க ராதிகா. அதை தொடர்ந்து வில்லேஜ் கேரக்டர்னாலும் சரி, அப்படியே மாடர்ன் கேரக்டர்னாலும் சரி, எல்லாத்துலயுமே ராதிகா கலக்கியிருப்பாங்க. கமல், ரஜினி, விஜயகாந்த்னு அப்போ இருந்த எல்லா முன்னணி ஹீரோக்களும் தேடி தேடி ராதிகா கூட தான் நடிச்சாங்க. அந்த அளவுக்கு இவங்க சூப்பராகவே நடிப்பாங்க. அந்த டைம்லலாம் ஏதாவது ஒரு துணிச்சலான கேரக்டர்ல நடிக்கணும், நிறைய விஷயங்களை ஓப்பனா பேசணும் அப்படின்னா எல்லா டேரக்டர்ஸும் ராதிகாவை மனசுல வச்சுதான் கதையை எழுதுவாங்களாம். அந்த அளவுக்கு இவங்க ரொம்பவும் போல்டான ஆள். அக்கா கேரக்டர், அண்ணி கேரக்டர், அம்மா கேரக்டர், பாட்டி கேரக்டர்னு எல்லா கதாபாத்திரத்திலையும் சூப்பராகவே நடிக்கக்கூடிய ஆளினால் அழகுராணி தான் இந்த ராதிகா. எல்லாமே 80s 90s காலத்துல உள்ளவங்களை சொல்லியிருக்கேன். இப்போ எந்த ஹீரோயின்ஸ்க்குமே டேலண்ட் இல்லையா அப்படின்னா நான் அப்படி சொல்லலை. அந்த டைம்ல இருந்த சினிமா வேற, இப்போ இருக்கக்கூடிய சினிமா வேற. இப்போல்லாம் நிறைய படங்கள்ல ஹீரோயின்ஸ் இருக்கிறதே இல்லை. அப்படி இருந்தாலும் அவங்கள லைட்டாக காமிச்சிக்கிட்டு அப்படியே விட்டுறாங்க. பட் அந்த டைம்ல அப்படி இல்லை. எல்லா ஹீரோயின்ஸுமே நிறைய படங்கள்ல தொடர்ந்து ஹீரோ கூடயே டிராவல் பண்ணுவாங்க. அப்போ தான் அவங்களோட ஆக்டிங்கையும் நம்மளால தெள்ள தெளிவாக பார்க்க முடியும். இப்போ இருக்கிற நிறைய பேர் எப்படி சினிமாக்குள்ள வராங்கன்னு நீங்க நினைக்கிறீங்க? கிளாமரா ஒரு போட்டோ ஷூட் எடுக்கிறாங்க, அதை இன்ஸ்டாகிராம்ல போஸ்ட் பண்றாங்க, அதை பார்த்து அப்படியே சினிமாக்குள்ள வந்துடுறாங்க. ஆனா அந்த காலத்துல அப்படி இல்லை. ஒரிஜினல் கலைஞர்கள் சினிமாக்குள்ள வந்ததுனால தான் சினிமா அவ்வளோ சூப்பரா இருந்துச்சு. அதனால தான் அன்னைக்கு எடுத்த படத்தெல்லாம் நம்ம இன்னைக்கு வர 100 வாட்டி பார்த்தாலும் சலிக்காம இருக்கு. இந்த மாதிரி சுவாரஸ்யமான சில விஷயங்கள் தெரிஞ்சுக்க தொடர்ந்து எங்களை ஃபாலோ பண்ணுங்க.